நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் லைக்ஸ் போட்டு போங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கட்சியை கலைக்கும் விஜய், அரசியலுக்கு முழுக்கு, கட்சிக்குள் நடந்த தடதட விவாதம். நான் சொல்கிற செய்தி நீங்கள் பொய்ன்னு நினைப்பீங்க, அதற்காக ஆரம்பத்திலே அதற்கான ஆதாரத்தை வச்சிடுறேன். விஜய் அவர்கள் அரசியல் விட்டு போகிறதுக்கும் கட்சியை கலைப்பதற்கும் என்ன காரணம் அப்படின்றத விரிவாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக விஜய் இடத்துல சில கேள்விகளை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். முதல் கேள்வி என்ன தெரியுமா? கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்களே ஏன் நீங்கள் வெளியே வரல அப்படின்ற கேள்வி. ஆனால் விஜய் அவர்களும் சரி, அவங்களுடைய கட்சி நிர்வாகியும் சரி என்ன பதிலளிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னையா காவல்துறை அனுமதி அளித்தாதான் எங்களால் வெளியே வர முடியும், காவல்துறை தான் முட்டுக்கட்டை போடுத, கரூர் சம்பவத்தில் பாதிப்படைஞ்சவங்களை கரூருக்கே போய் நாங்கள் சந்தித்து ஆறுதல் சொல்லணும்னு பார்க்குறேன், காவல்துறையானது அனுமதி அளிக்க மாட்டேந்த, பாதிப்படைந்தவங்களை எங்கள் அலுவலகத்துக்கு அழைத்துத்தான் ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கிறோமே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு காவல்துறையினுடைய முடக்கமும் ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தையும் பட்டியலிடலாம் நம்ம விஜய் அவர்கள், இல்லை என்று சொல்லலை. ஆனால் விஜய் அவர்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒரு கட்சி உயிர்ப்புடன் இருக்கிறது, மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா அடையாளப்பட்டிருக்கிறது, தினந்தோறும் தவெக பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு ஒரு நிலை இருக்க வேண்டும் என்றால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மக்கள் பிரச்சனையை பற்றி அரசியல் தலைவர் பேசணுங்க. அப்படி மக்கள் பிரச்சனையை பற்றி அரசியல் தலைவர் பேசலைன்னு வச்சிங்களேன், அப்புறம் அந்த கட்சி களத்தில் இருக்குதா இல்லை என்பதை கூட மறந்து விடுங்க. இவர் ஒரு நடிகர், அதனால் கட்சி தொடங்குனதுனால இவர் கட்சியை பற்றியும் இவரை பற்றியும் ஊடகமானது ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை ரெண்டு வருஷம் கூட பேசலாம். ஆனால் தொடர்ச்சியாக வந்து மக்கள் பிரச்சனைக்காக நான் வாயே திறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் எந்த ஊடகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவன் நடிகன் என்பதனால தூக்கி பிடிப்பாங்க, இல்லை அந்த கட்சியை தூக்கி பிடிப்பாங்க. காலத்தால் மக்கள் மனங்கள்ல இருந்து தவெக வெளியேறிடாதா, அழிஞ்சு போயிடாதா? அதனால் கட்சியை விஜய் அவர்கள் கலைக்கவே வேண்டாம். இன்றைக்கே மக்கள் மனங்கள்லேருந்து தவெக அழிந்து கொண்டு தான் வருது, காணாமல் போய் கொண்டு தான் இருக்கிறது. ஏன் தெரியுமா? வெளியே வர முடியல, காவல்துறையினருடைய நெருக்கடி. ஓகே தானுங்க. ஆனால் உக்காந்த இடத்துல நீங்கள் ஒரு அறிக்கை வெளியிடலாம் இல்லையா? இந்த அறிக்கை அரசியலை கூட நீங்கள் செய்யலைன்னா நீங்கள் கட்சி நடத்தி என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் அரசியல் கட்சி தொடங்குகின்ற போது கொள்கையை அறிவிச்சிங்க, தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி தொடங்கப்பட்டிருக்கலாம், எத்தனையோ கட்சியானது இதுக்கு முன்பாக இருந்திருக்கலாம். ஆனால் யாராவது ஒருத்தரை வந்து பெண்களை கொள்கை தலைவராக வச்சிருக்கிறாங்களா? ஆனால் நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னாருங்க. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குதா? நம்ம எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் பிரச்சாரத்தில் என்ன சொல்றாரு? ஆறு வயசுலேருந்து அறுபது வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பே இல்லை. ஆனால் எவன் கற்பழிக்கிறான், எவன் சீரழிக்கிறான் என்கின்ற பட்டியெல்லாம் தேவையில்லை. ஆனால் பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குது? இதற்கெல்லாம் உக்காந்த இடத்துல ஒரு அறிக்கை வெளியிடலாமே. இப்போ டாக்டர் ராமதாஸ் இருக்கின்றார், அவருக்கு வயது என்ன தெரியுமா? எண்பத்தி ஏழு. தினந்தோறும் ஒரு பிரச்சனைக்காக அறிக்கை வெளியிடுறார். ஏன்னா உக்காந்துங்கன்னு டைப் பண்ணிங்கன்னா இருக்கிறாரு. எத்தனையோ ஆபீஸ் பேரர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சொன்னா அவங்க டைப் பண்ணி ஊடகத்துக்கு மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை அனுப்புறாங்க, ஊடகமானது போட்டுட்டு போகுது. அப்படி இல்லையா டாக்டர் ராமதாஸ் பண்ற மாதிரி தன்னுடைய சமூக வலைத்தளத்துல அறிக்கையை விட்டுருங்க. சமூக வலைதளத்தை பார்த்து ஊடகமானது செய்தியை மக்களையே கொண்டு போய் சேர்க்கும். அது மட்டும் இல்லை, எண்பத்தி ஏழு வயதானாலும் சரி, கண் பார்வை மங்கி போனாலும் சரி, டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய எழுத்துல டைப் பண்ணி கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பத்திரிகையாளரை சந்திக்கின்றார். ஒரு வாரம் முழுக்க திமுக ஆட்சியினுடைய அவலங்கள், மக்கள் பிரச்சனைகள், உட்கட்சி பிரச்சனை, இப்படி எல்லாவற்றையும் ஊடகத்து முன்பாக பேசுறார். ஆனா ஊடகம் போடுது போடலை அது வேற விஷயம். நியாயத்தை சொல்றாங்க இல்ல அநியாயத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அதெல்லாம் தனி விஷயம். ஆனா கட்சி நடத்துறோம், கட்சி இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு அறிக்கை அரசியல் கூட விஜய் அவர்களால செய்ய முடியலன்னு வச்சுங்களேன். இவரெல்லாம் எதற்காக அரசியல் கட்சி தொடங்கணுன்ற எண்ணம் நமக்குள்ள இருக்கா இல்லையா? இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எழுபத்தி ரெண்டு வயதுங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? இந்த மழை நேரத்துல திடீர்னு டெல்டா பகுதிக்கு போனாரு. டெல்டா மாவட்டங்கள்ல நெல் அறுவடை செய்யப்பட்டிருக்குது. ஏற்கனவே அறிக்கை விட்டாரு. அந்த அறிக்கைக்கு இந்த அரசாங்கமானது செவிசாய்க்கவே இல்லை. ஆனா களத்துக்கு போனாதான் தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுக்காக டெல்டா மாவட்டங்கள்ல அறுவடை செய்து நெல் குவிக்கப்பட்டு மழையினால் வீணான பகுதிகளுக்கெல்லாம் போனாருங்க. டெல்டா மாவட்டம் என்றாலே ஏதோ ஒரு இடம் ரெண்டு இடம் போய் பார்த்துட்டு வந்துட்டாரு அப்படின்லாம் கிடையாது. இருபத்தி நான்கு பாயிண்ட் போய் பார்த்து ஏப்பா இவ்வளோ சேதாரமா அப்படின்னு ஊடகத்தில் கொண்டு வந்து சேர்த்து அரசுக்கு போய் அரசானது விரைவாக நடவடிக்கை எடுத்தது. எழுபத்தி ரெண்டு வயதுல ஒரே நாள்ல இருபத்தி நான்கு மையங்களுக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நீங்க இந்த மழையினால் கெட்டு போயிருக்கக்கூடிய நெல் தொடர்பாகவோ இல்லை அறுவடை தொடர்பாகவோ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். இல்லை சாலைகள் சீரழிந்து கிடக்கிறது அதை பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். பெண்கள் பாதுகாப்பு பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். போதைப் பொருள் தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். ஆனால் உக்காந்த இடத்துல ஒரு அறிக்கை கூட உங்களால் வெளியிட முடியல. நீங்கள் கட்சி நடத்தி என்ன பண்ண போறீங்க? அறிக்கை வெளியிடுவதற்கு யார் தடையா இருக்கிறது?
மக்கள் பிரச்சனை தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிடுங்கப்பா அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், இல்லை தேர்தல் வியூக வகுப்பாளர், இல்லை ஆதவ அர்ஜுனா இவங்கிட்ட சொன்னா அன்றாட பிரச்சனை தொடர்பாக ஒரு அறிக்கை வெளியிடுவாங்களே. அப்போ தவெக மக்கள் மனங்கள்ல இருந்து காணாம போறதுக்கு விஜயே காரணமாயிட்டாரு. ஆனா இவர் கை காட்டுவது யாரு? ஆளுங்கட்சியை. எதற்காக கட்சியை கலக்க போறாரு தெரியுமா? தவெக தொண்டர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் என்ன பதிந்திருக்காங்க தெரியுமா? விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம உதயநிதி அண்ணா அவர்களுக்கு போட்டியாக வருவாராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக ஜெயிச்சாலும் அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் உதயநிதி அவர்களும் வெற்றி பெற வேண்டும், அரசியல் களத்தில் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். விஜய் அவர்கள் ஒரு போட்டியாளராக இருக்கவே கூடாதாம். களத்தில் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு தெரியும். ஐந்தாண்டு காலம் திமுக ஆட்சி கட்டில் இருந்து ஆட்சி செய்த அவல நிலை பற்றி தெரியும். அதனால கடந்த காலங்களில் உதயநிதி ஸ்டாலினுக்கு இருந்த செல்வாக்கு கூட இப்போது இருக்காது. அந்த அளவுக்கு மக்கள் எதிர்ப்பு தான் திமுக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற தருணத்தில் அரசியலுக்கு வந்து அப்பா தாத்தாவால் அடையாளப்பட்டு பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்ட காக்கை குஞ்சு போல அரசியல் களத்துக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் விஜய்க்கு எதிராக அரசியல் பண்ண முடியுமா? விஜய் ஒரு போட்டியாளராக கருத முடியுமா? அப்பா தாத்தா பொத்தி பொத்தி நம்ம உதயநிதி அண்ணா அவர்களை காப்பாற்றினாலும் இன்னைக்கு அரசியல் களத்துல அமைச்சர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் அடைகாத்து ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு செல்லுகின்றார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேப்பர்ல என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை படிக்கின்றார். ஆனா செய்தியாளர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு அமைச்சர் பெருமக்கள் பதிலளிக்கின்றார்கள். அரசியல் களத்துக்கு வந்து ஆறு ஆண்டு காலம் ஆச்சு உதயநிதி ஸ்டாலின், இன்னும் கூட அமைச்சர் பெருமக்களுடைய பாதுகாப்புல தான் போயிட்டு இருக்கின்றார். இப்படி தன்னுடைய தகுதியை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வளர்த்துக் கொள்ளாத போது விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்தார்னா அவர் நடிகன் என்பதனாலே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தூக்கி சாப்பிட்டுருவாராம். அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனியாக கட்சி நடத்தக்கூடாது, தனி அரசியல் ஆளுமையா இருக்கக்கூடாது. அதனால விஜய் அவர்களை முடக்குவது தான் ஒரே இலக்கு என்று சொல்லிவிட்டு உதயநிதிக்கு விஜய் போட்டி வரக்கூடாது என்பதற்காக சதி செய்கின்றார்களாம். அதனால தான் விஜய் அவர்களை வெளியே வராத அளவுக்கு திமுக வச்சு செய்யுதான். அதனால நாம அரசியல் செய்ய முடியுமா என்ற சந்தேகத்தை தவெக தொண்டர்களிடத்துல விஜய் கேட்டதாகவும் அது சமூக வலைத்தளத்துல பரவி இருக்கிறது. ரெண்டாவது, ஒரு பக்கம் திமுக அழுத்தம் தந்தாலும் இன்னொரு பக்கம் பாஜக கழுத்தையே பிடிக்குதான். கொள்கை எதிரி அப்படின்னு பாஜக சொல்லிட்ட பிறகு அவங்க கூட்டணியில போய் நான் எப்படி சேர்றது? பெரிய பெரிய நெருக்கடி தர்றதே வந்து பாஜக அதிமுக தானாம். அதிமுக பாஜக விட்டு வரமாட்டேந்தான். ஆனா அதிமுக கூட விஜய் அவர்களே கூட்டணிக்கு வரீங்களா அப்படின்னு தலைமையானது நேரடியாக அழைப்பு உள்ளையாம். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை முன்னிறுத்தி விஜய்க்கு நெருக்கடி கொடுக்குறாங்களாம். விஜய் என்ன பயப்படுறாருன்னு பார்க்கும்போது இன்னைக்கு திமுகவுக்கு பயந்து, திமுக செய்த சதிக்கு பயந்து நான் அதிமுக பாஜக கூட்டணியில் போய் சேர்ந்தேன்னு வச்சுங்களேன், எந்த ஜென்மத்திலும் சரி சிறுபான்மையர்கள் வந்து விஜய் மீது நம்பிக்கை வைக்க மாட்டாங்களாம். இப்ப விஜய்க்கு இருக்கின்ற வாக்கே வந்து சிறுபான்மையர்கள் தானா. அதனால அந்த சிறுபான்மையர்கள் வாக்கை நான் இழந்து விட்டு எப்படி அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறது? நான் அப்படி போயிட்டா கூட என் கட்சிக்கு ஒரு நாற்பது எம்எல்ஏ ஐம்பது எம்எல்ஏ கூட கிடைச்சிடலாம். ஆனா நான் எதற்காக வந்தேனோ அந்த நோக்கம் நிறைவேறுமா? இல்ல என்ன முதலமைச்சராக பார்த்த தொண்டர்கள் இன்னொருத்தர் முதலமைச்சராக பார்ப்பாங்களா? அதனால நான் எப்படி கூட்டணிக்கு போறது அப்படின்னு எடுத்து சொல்றாராம். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் வலிக்காத மாதிரியே ஊசி குத்துதான். நான் அப்புறம் அரசியல் களத்தில் இருந்து நான் என்ன பண்றது? இப்ப திமுகவை எதிர்த்தோம்னு வச்சுங்களேன், அவங்க வந்து பேசுறதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, ரோட் ஷோவுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. மக்கள் பிரச்சனையை தவெக தொண்டர்கள் பேசுனாங்கன்னா அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏன்னா விஜயை கைது பண்ணுறாங்களோ இல்லையோ, விஜய்க்கு போர்ப்படை தளபதியாக இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் கைது பண்ணி உள்ளே போட்டுருவாங்க. ஆட்களே இல்லாமல் விஜய் மட்டும் தனிமரமாக நின்னாருன்னா கட்சி தானாக முடங்கிடும் இல்லையா? அந்த மாதிரி வேலையை திமுக பார்த்தா, ரெண்டாவது நிதி ஆதாரத்தின் அடிமடியிலே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கை வச்சிருமா. அதனால விஜய்க்கு நிதி ஆதாரமாக இருக்கக்கூடியவங்களுக்கும் ஆபத்து வந்துடும், விஜயினுடைய நிதி ஆதாரத்துக்குமே ஆப்பு வந்துருமா. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் பெரிய நெருக்கடியை தருகின்றார்களாம். அதனால நாம் என்ன பண்றது அப்படின்னு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி ரஜினிகாந்த் அவர்கள் கடைசி நேரத்தில் அரசியலுக்கு வரேன், மாவட்ட செயலாளரை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாளரை போடுங்க, பொறுப்பாளரை கண்டுபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி பெயர் அறிவிக்கிற அளவுக்கு வந்த நம்ம ரஜினி, கொள்கையும் ஆன்மீக அரசியல் என்று அறிவித்து விட்ட ரஜினி கடைசியில் கொரோனாவை காரணம் காட்டி அரசியல் விட்டே ஓடினார் இல்லையா? அந்த மாதிரி இன்னைக்கு நாம ஏதாவது ஒரு காரணம் காட்டி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாராம். அதுக்கு தவெக தொண்டர்கள் சமூக வலைத்தளத்தில் எந்த விஷயத்தை பேசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது கட்சிக்குள்ள எந்த விதமான ஒருங்கிணைப்பும் இல்லையாங்க. இன்னைக்கு கரூர் சம்பவம் நடந்தது இல்லையா, அதுக்கு காரணமே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் அப்படின்னு விஜய் நினைக்கிறாராம். ஏன்னா நாமக்கல்லா இருக்கலாம், கரூரா இருக்கலாம், விஜய் தெளிவாக சொன்னாராம், ஏப்பா சாமி நம்ம நாமக்கல்லுக்கும் கரூருக்கும் எந்த நேரத்தில் போக போகிறோமோ அந்த நேரத்தை சரியாக சொல்லிடுங்க. ஏன்னா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் காத்திருக்க வேண்டாம். வழி நெடுக்க வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள தள்ளி விட்டுட்டோ அவங்கள புறக்கணிச்சுட்டோ போக முடியாது. அதனால் தொண்டர்களை நம்ம வழிநெடுக்க சந்திச்சுட்டு வர்றதுனால போகின்ற இடமானது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகும், அதை தெளிவாக சொல்லிடுங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட தான் விஜய் அவர்கள் சொன்னாராம்.
ஆனால் புஷி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாமக்கல்லுக்கு கிட்டத்தட்ட காலைல எட்டரை மணிக்கே வந்துருவார் அப்படின்னு பொருளையை கிளப்பி விட்டாங்களாம். ஏன்னா விஜய் வருகின்ற தருணத்தில் அங்கே கூட்டம் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு சரியான நேரத்தை புஷி ஆனந்த் அவர்கள் சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கரூரில் அப்படி தான் பண்ணி போட்டாராம். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் நான் எப்போ நாமக்கல்லுக்கு போவேன் என்பதை பற்றி தெளிவாகவே சொல்லியிருந்தாராமே. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனி பிளைட்டில் தான் போனாராம். தனி பிளைட்டாக இருந்தால் கூட தனி பிளைட்டில் விஜய் அவர்கள் ஏறி போகிறதுக்கான நேரத்தை ஒதுக்கியிருப்பாங்களாம். ஏன்னா தனி பிளைட் என்றாலே வந்து எப்போனாலும் போகலாம் எப்போனாலும் வரலாம் அப்படின்றது கிடையாது. தனி பிளைட் என்பது பார்த்தீங்கன்னா ப்ரைவேசிக்காக எடுத்துக்கொள்வது. மற்ற பேசஞ்சருடன் போகாமல் நம்ம தனித்து போகிறது. நம்மளுக்கு பேசஞ்சருடன் போனால் ஏதாவது பிரச்சனை வரும் என்பதால் தனி பிளைட் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் தனி பிளைட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேர கட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா கண்ட நேரத்தில் லிஃப்ட் பண்ண முடியாது, வேற ஒரு விமானம் அந்த நேரத்தில் வரலாம். அதே மாதிரி கண்ட நேரத்தில் தரையிறங்க முடியாது, அங்கே வேற ஒரு விமானம் தரையிறங்கலாம். அதனால் விமானம் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் நம்ம விஜய் அவர்களுக்கு சரியான நேரத்தை குறித்து கொடுத்துருப்பாங்க. அந்த கால இடைவெளி தான் போக முடியும். அதனால் காலைல நாமக்கலுக்கு எட்டரைக்கே வந்துருவார்னு புஷி ஆனந்த் அவர்கள் பொய் சொல்லிட்டாராம். ஆனால் சென்னையிலேருந்து தனி விமானத்தில் எட்டரை மணிக்கு தான் ஏறுறாராம். இப்படி காவல்துறை கூட நாமக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே வரலாம் அப்படின்ற அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கரூரில் மூணு மணிலேருந்து நைட்டு பத்து மணிக்குள்ளே நீங்கள் எப்போனாலும் வரலாம் அப்படின்னு நேரம் கொடுத்துருக்காங்களாம். ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்தை குறிப்பிட்டு தான் அந்தந்த இடங்களுக்கு பேசுவதற்கு போயிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போகிறதில்ல, ரெண்டு இடம் தான், ரெண்டு இடத்துலையும் நான் வந்து எந்தெந்த நேர இடைவெளிக்குள்ளே வருவேன் என்பதையும் போலீஸ்காரங்க அனுமதி பெற்று தான் இதெல்லாம் வெளியே சொல்லியிருக்காங்களாம். ஆனால் தவேக்கால இருக்கிறவங்க இதையெல்லாம் தெளிவாக சொல்லாமல் கூட்டம் வந்து குவிட்டோம், மாஸ் காட்டணும் என்பதற்காக விஜயை கவுத்துட்டாங்களாம். இந்த விஷயம் தொடர்பாக விஜய் அவர்கள் வந்து புஷி ஆனந்த் கிட்டையும் மற்ற தேர்தல் வியூக வகுப்பாளர்கிட்டையும் எடுத்து பேசினாராம், இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிவிட்டு. அவங்க அவங்க ஆளுக்கு ஒரு மூலையில் போய் நின்றுக்கிட்டாங்களாம். அதனால தான் கட்சியானது முடங்கி போயிருக்கிறதா. அதனால் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்மையும் இனிமே இதெல்லாம் வழிநடத்திட்டு போக முடியுமா என்பதும் சரி, இவங்கெல்லாம் நீக்கிட்டு புதிய ஆட்களை யாராவது போடலாமா என்று நினைக்கின்ற பொழுதும் தகுதியான ஆட்களோ மக்களிடையே அடையாளம் பெற்றவர்களோ யாரும் கிடைக்கவே இல்லையா. அதனால் இந்த நான்கு கோமாளிகளை வச்சுக்கிட்டு எப்படா கட்சி நடத்துது அப்படின்னு விஜய் அவர்கள் நினைக்கின்றாராம். அது மட்டும் இல்லை, விஜய் அவர்கள் கூட்டணிக்கு போகக்கூடாது என்று முடிவெடுத்துட்ட பிறகு வேட்பாளரை தேர்வு செய்ய வேண்டும். ஆனால் இவனுங்களை வச்சுக்கிட்டு வேட்பாளரை தேர்வு செய்ய முடியுமா? இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் தேர்வு செய்கிறோம், கையில் காசு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளரும் கடந்த காலங்களுக்கு கடந்த காலங்களில் மக்களுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எதை வச்சு ஓட்டு போடுவாங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் நிற்பதாக நினச்சிக்கிட்டு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்லை இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு விஜய் மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு? திரைத்துறையில் இருக்கின்ற தருணத்தில் இல்லை அரசியலுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார், அப்போ கட்சிக்குள்ளிருந்து மக்களுக்கு நிறைய பண்ணார், நடிகராக இருந்தும் நிறைய பண்ணார், அதெல்லாம் ஊடகத்தில் வந்தது. அதனால் வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியில் இருந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு தனி கட்சி தொடங்கும் போது வேட்பாளராக போட்டார். ஏற்கனவே ஒவ்வொரு வேட்பாளரும் திமுகவிலிருந்து வேலை பார்த்தவங்க, அதனால் அழகாக வந்து வெற்றி பெற்றார். ஆனால் விஜய் கட்சியில் இருக்கிறவங்க இருபத்தஞ்சு வயதை கூட தாண்டாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் அந்த வேட்பாளருடைய வெற்றி சதவீதம் ரொம்பவே சொற்பம். கூட்டணிக்கு அழைக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைக்குரியவராக்காங்க. குடைச்சல் கொடுக்குது திமுக. கட்சிக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு கோமாளிகளை வச்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது, தவெக தமிழ்நாடு முழுவதும் பூத்து கமிட்டி இன்னும் போடலை. இப்படி பூத்து கமிட்டியே போடாத இந்த தருணத்தில் நாமளும் முடங்கி கிடக்கணும், வெளியே போகலை. அதனால் எப்படா கட்சி வழிநடத்துறது? இல்லை இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் சவால் விட்டுட்டு இருக்காரு. என்னை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கிட சொல்லு சினிமாவிலேருந்து வந்தவனை, இங்கே வருகின்ற கூட்டமானது மொத்தம் ஓட்டாக மாறாது அப்படின்னு சவால் விட்டுட்டு இருக்காரு. இந்த சவாலையெல்லாம் தாண்டி சீமானையாவது பீட் பண்ணணும். நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய கட்சி, கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவை விட விட தவெக தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கட்சி. முதல் தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா தவெக வந்து தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்குது தேர்தல் கமிஷன் மூலமாக அப்படின்னு சில சாதனைகளையாவது வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டா கூட செய்யணும். ஆனால் இதெல்லாம் செய்ய முடியுமா என்பது விஜய்க்கு சந்தேகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து தவெக தொண்டர்களே தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்காங்க. அப்போது கட்சியை நடத்துறதா இல்லை கலைக்கிறதா என்ற குழப்பத்தில் விஜய் இருக்கின்றார். என்ன முடிவெடுக்க போறாரு? கட்சியை கலைக்க மாட்டார், அரசியல் விட்டும் போக மாட்டார். ஆனால் இந்த விவாதம் தவெக ஆஃபீஸில் நடந்தது. தவெக தொண்டர்கள் சமூக வலைத்தளத்தை பதிந்தாங்க. அதை தான் நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். ஆனால் பயனில்லாமல் ஒரு பெரிய கட்சியை தொடங்கி நாசம் பண்ணிட்டாரே என்ற எண்ணம் தான் நமக்குள் இருக்குது. இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்தை நீங்கள் சொல்லுங்களேன். நன்றி.